பாஸ்டர், கொஞ்சம் அப்படி இருக்குங்க. அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துக்கள். ஜூலை 24 தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி நம்மளுடைய பெரியபாளையம் பெராக்கா ஜெப வீட்டில் மாற்றுத்திறனாளி கூட்டம் GOSPEL FACTORY சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்காக பல இடங்கள்லேருந்து இவங்க வந்து இறங்கி கொண்டிருக்கிறாங்க, பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அவருடைய பெரிய கிருபையால் இந்த அற்புதமான ஊழியத்தை தேவன் கொடுத்திருக்கிறாரு. நீங்கள் அந்த ஊழியங்களுக்காக ஜெபிங்க, கலந்து கொள்ளுங்க, முடிஞ்சால் நீங்கள் உதவி செய்யலாம். ஓகே, என்னுடைய எதிர்காலங்கள் இன்னும் பசுமையாக, இவங்கெல்லாம் இப்போ இருக்கிறத விட இன்னும் 1000 மடங்கு இவங்கெல்லாம் நல்லா வாழணும். அதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இவங்க பல இடங்கள்லேருந்து திருத்தணி, திருவள்ளூர், மாதர்பாக்கம், இன்னும் சென்னை அவுட்டர் அந்த இடத்துல தான் அவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பெரிய பாலத்தில் நம்முடைய ஜெப வீட்டில் வந்த பிறகு அவங்கள கூட்டி ஒவ்வொரு மாதம் இது மாதிரி நாங்கள் கூடுகை வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் கொடுக்குற சின்ன உதவி வைத்து அவங்களுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு காணிக்கை கொடுத்து அவங்களை அனுப்பிடுறோம். Okay, thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை இன்னும் மென்மேலும் தேவன் உயர்த்துவாராக. God bless.